சரி, உனக்கு ஸ்கூலுக்கு போக குடிக்குங்க?
பிடிக்கும்.
எதுக்குடா குடிச்சிக்குது?
ஏன்னா வந்து படிக்க ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் ஸ்கூல் பிடிச்சிருக்கு.
சரி, உன் ஸ்கூலுக்கு போய் எடுத்துன்னு வந்து தரேன், உட்காந்து கடிக்கிறியா? கைத்தட்டல் கொடுங்கங்க குழந்தைக்கு. ஆனா நீ அப்படி சொல்றத காக்கும் போது உங்க வீட்டுல ஊந்து ஊந்து சிரிக்கிறாங்களே, என்ன கதை? அவங்களுக்கு உண்மை தெரியும் அதானே?
ஆமா.
ஐயோ ஐயோ. ஆங்க எக்ஸாம்ல நீ நைஸா பக்கத்துல இருக்கிற குள்ளைய பார்த்து தான் எழுதுறியாங்க.
ஆமா.
என்ன இவ்வளவு கிராங்கா மறுபடி ஒத்துக்கிற? அதுக்கு பேரு என்ன தெரியுங்க?
தெரியாது.
காக்கி அடிக்கிறது, சீட்டிங்கு.
தெரியும்.
சீட்டிங்குன்றது தெரியும், ஆனா காத்து எழுதுறது தப்பு இல்லையாடா செல்லம்?
தப்பு.
தப்பு தானே?
ஆமா.
ஆங்க அப்புறம் நீ ஏன் காத்து எழுதுற?
அது தெரியல, ஒரு சம்பு மட்டும், அதனால தான்.
அது ஒண்ணும் இல்லைங்க, எழுதினே இருக்கும், காதில மறந்து போயிட்டு தெரியும் காட்டுது. எட்டி பார்த்தா நல்லா தெரியுது, காத்து அப்படியே எழுதிடுறேன்.
ஆமா. ஆமா.
ஆங்க சரி, ஆனா அப்படிலாம் பண்ணாத சரியா?
ஓகே.
வெரி குட்ரா. சொன்ன உடனே அக்செப்ட் பண்ணீங்கன்னா அந்த ஆட்டிடியூட்காக ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாங்க குழந்தைக்கு.